الله أكبر.
இவர்கள் அத்தனை பேருக்கும் எதிராக சாட்சி சொல்வதற்கு உங்களை கொண்டு வந்து வைக்கப்படுகிற நேரம் எப்படி இருக்கும் நபி என்று கேட்கிறான். நீங்க வந்து நிக்கிற நேரம் உங்க உம்மா நிற்பார்கள், உங்க வாப்பா நிற்பார்கள், உங்க உறவுகள் எல்லோரும் நிற்பார்கள், இந்த மக்கத்து காபிர்கள் நிற்பார்கள், எட்டு மொத்த உம்மத்தும் நிற்கிற நேரம் நபியை உங்களை முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிப்பட்டு அந்த இடத்திலே சாட்சி சொல்லுங்கள் என்று சொல்லப்படுகிற நேரம் எப்படி இருக்கும் என்று சொல்லுகிற நேரம் பெருமானுடைய பதில் என்ன தெரியுமா? தேம்பி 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 அழுகிறார்கள். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள்? அதிபயங்கரமான நாள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாளை சாதாரணமாக ஒரு மூமின் என்றைக்கும் எடுக்க முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாளிலே ஒரு விசாரணையிலே நானும் நீங்களும் நிப்பாட்டப்படுவோம் என்று நினைத்தாலே வேர்வையால் நனைந்து போவோம். அப்படிப்பட்ட பயங்கரமான நாள். யௌம தரவுனஹா ததஅலு குல்லு முர்லிஅத்தின் அம்மா அர்லத் வ தரவு குல்லு தாத்தின் ஹம்லின் ஹம்லஹா வ தர الناس சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத். மறுமை நாள் நிகழக்கூடிய நேரத்தில் எவ்வளவு பயங்கரமாக நிற்குமாம் தெரியுமா? எப்படி இருக்குமாம்? ஒவ்வொரு பெத்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்கள், பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள், பெத்தெடுக்கிற தாய் உலகத்தில் எல்லாத்தையும் மறந்து தான் பெத்தெடுக்கிறத மறக்க மாட்டான். ஏண்டா அதான் அன்றைக்கு ஸ்பெஷலான நாள். ஒரு உம்மா உலகத்துல எதை மறந்தாலும் 22 வயசு குமரி பெண்ணு துடிச்சு ஓடி விளையாடி நிப்பா. அவ திருமண பந்தத்துக்குள்ள வந்து 23 வயசுல ஒரு புள்ளைய பெத்தெடுத்தா எல்லோரும் போற ட்ரிப்புக்கு அவ வரமாட்டா, எல்லோரும் போற பயணத்துக்கு அவ வரமாட்டா. என்ன செய்வான்டா? அவ புள்ளையோட ஒதுங்கிருவான். அந்த புள்ளையோட அவ ஒதுங்கி நின்று அவ இந்த புள்ளைய பார்த்து ரசிச்சு அந்த புள்ள முகத்தை பார்த்து புள்ளையோடயே வாழ ஆரம்பிப்பா. எல்லோரும் போற ட்ரிப் வேணாமாம், ஜலதோஷம் வந்தாலும் புள்ளைக்கு ஜலதோஷம் வந்துடும், புள்ளையோட நிப்பாவாம். அப்படிப்பட்ட ஒரு தாய் தான் பால் கொடுப்பதை மறந்துடுவா, தான் ஈண்டெடுத்ததை மறந்துடுவா. அல்லாஹ் வலாக்கின் அஸாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய அஸாப் அவ்வளவு கடுமை அந்த நாள் என்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாளை பெருமானார் தேம்பி தேம்பி அழுது சொன்னார்கள், மக்களே, இந்த ஒரு நாள் வருமே, இந்த ஒரு நாள் வருமே, அந்த நாளுக்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்றார்கள். வத்தகு யௌமன் துர்ஜவுன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் திருப்பப்படுகிற அந்த நாளுக்கு அஞ்சு கொள்ளுங்கள். எல்லோரும் அல்லாஹ்வின் பால் திருப்பப்படுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் அந்த நாளை நம்புகிறோமா இல்லையா என்பதுதான் இந்த சபையிலே நானும் நீங்களும் நம்மளை சோதித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவசைத்து பேசினால் அவர்கள் நாவில் எந்த பொய்யும் வராது என்று நம்பியிருக்கிறோம். அந்த ஊர் மக்கள் பெருமானாரை பார்த்து ஒரு பேர் வைத்தார்கள். இஸ்லாத்துக்கு முன்னாடி 40 வருடமாக அந்த மக்கள் மன்றத்தில் அவர் சாப்பிட்டு இருக்கிறார், வியாபாரம் பண்ணி இருக்கிறார், கொடுக்கல் வாங்கல் செஞ்சார், குடும்பம் நடத்தியிருக்கிறார், பிள்ளைகளை பெத்தெடுத்திருக்கிறார், அவர்களோடு அந்த மனிதர்களோடு வாழ்ந்திருக்கிறார். அந்த மக்கள் அவருக்கு வைத்த பேர் என்ன தெரியுமா? ஜாகிலியத்து காலத்து மக்கள் ஒவ்வொரு பட்ட பேர் வைப்பாங்க. இந்த ஊர் மக்கள் கருப்பு, அதாவது சுருண்ட முடியாண்டுவாங்க, கரிசட்டி மாதிரி கருப்பாண்டுவாங்க, இப்படி ஒவ்வொரு பேர் வைப்பாங்க. ஜாகிலியத்து காலத்து மக்களுக்கு பெருமானாருக்கு தப்பான ஒரு பேர் வைக்க தோணவே இல்லை. அவர்கள் 40 வருஷம் வாழ்ற நேரம் ரசூலுல்லாஹ் ஒரு நாள் வந்து எனக்கு இப்படி ஒரு பேர் வைங்கன்னு சொல்லல. எங்க உம்மா அப்பா வச்ச பேர் எனக்கு முஹம்மது, எங்க வீட்டுல வச்ச பேர் முஹம்மது. ஆனால் அந்த மக்கள் அவரை கூப்பிட்டது முஹம்மது என்று இல்லை, அசாதிக் என்று கூப்பிட்டார்கள், அல்-அமீன் என்று கூப்பிட்டார்கள். எங்க ஊர்ல பொய் சொல்ல தெரியாதவர்னா இவர் தாண்டாங்க, இவருக்கு பொய்யே தெரியாதேப்பா, இவரிடம் ஒரு கோடியை கொடுத்தீங்கண்டா 10 வருஷத்துக்கு பிறகு வந்தாலும் ஒரு கோடியை தருவாங்க. இவருக்கு திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணத்துக்கு குவாலிபிகேஷன் என்ன தெரியுமா? இவர் இவ்வளவு பசந்து, இவ்வளவு சொத்து, இவ்வளவு செல்வம், இவ்வளவு ஹேண்ட்ஸம், அதெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. அவர் அழகான ஒருவர், அவர் அப்படி அற்புதமானவர். ஹதீஜத்துல் குப்ரா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க யார்? அவங்க அமீரத்துல் குரைஷ். குரைஷில அந்த பொம்பளை இல்ல, குறைஷி ஆம்பளை இல்ல, இவங்களோட அளவுக்கு பணம் இல்ல. வரலாறு ஹதீஸ்ல நான் சொல்லுவது 800 ஒட்டகத்தும் 800 ஒட்டகம். அதாவது அரபுகள் பிரயாணம் மேற்கொள்வார்கள். எப்படி அவங்க வந்து ஒட்டகத்துக்கு மேல சரக்க வச்சு கொண்டு போவாங்க. ஒரு ஒட்டகத்துக்கு பின்னாடி ஒரு ஒட்டகத்துக்கு பின்னாடி ஒரு ஒட்டகம். ஆக பெரிய பிரயாண கூட்டத்துக்கு சொந்தக்காரி அமீரத்துல் குரைஷ். அவங்க கணவர் இறந்து போன பிறகு அபூஜஹல், உத்துபா, ஷைபா எல்லாரும் போட்டி போடுறான். என்ன முடிங்களேப்பா, ஏண்டா ஓவர் நைட்ல பணக்காரி, அவ்வளவு பெரிய சொத்து. அந்த அம்மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவங்க ஷாமெல்லாம் போக மாட்டாங்க. ஹதீஜா நாயகி ஏன்னா அவங்க வந்து அவங்க கணவர் தான் பிசினஸ் பார்த்தது. அப்ப ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கிறாங்க. அதான் ரசூலுல்லாஹ் வேலைக்கு எடுத்து அனுப்பினா அவர் பிரயாண கூட்டத்தை வந்து முடிக்கிறார். இந்த அம்மா அசந்து போறா. இவ்வளவு நேர்மை. பிசினஸ் பண்றவங்களுக்கு தெரியும் லாட்சியில எவ்வளவு சல்லி இருக்குதுன்னு 4 கேஷியரை வைக்கிற நேரம் தெரியும். இந்த கேஷியர் வச்ச நாள் மட்டும் கூடுது, அது இவ்வளவு சரியா கணக்கு பாக்குறாரு. அந்த அம்மா நஃபீசான்னு ஒரு பெம்பளட்ட சொல்றா, என்ன இவர் இப்படி இவ்வளவு நேர்மை, தன்னுடைய மனைவி அவரை தேர்ந்தெடுப்பதற்குரிய குவாலிபிகேஷன் அவருடைய கண் அல்ல, அவருடைய அழகல்ல, அவருடைய ஹேண்ட்ஸம் அல்ல, நஃபீசா அந்த பெண்ணு தான் அவங்களை திருமணம் பேசுறாங்க. அந்த அம்மாட்ட இவ சொல்றா, என்ன நேர்மை, என்ன நியாயம், அவர்கிட்ட பேசுங்கன்றா. இவங்க நேரடியா பேசல ஹதீஜா அம்மா, அவங்களுக்கு வெட்கம். இந்த அம்மாட்ட சொல்லி பேச சொல்றாங்க, எனக்கு அவரை பிடிக்கும், அவர்கிட்ட கேளுங்க என்ன முடிக்க விருப்பமானு. 25 வயசுக்கு 40 வயசுக்கு முடிச்சு போட இயலாது. தன்ட்ட வேலை செஞ்ச ஒரு ஊழியரை திருமண ஒப்பந்தத்துக்கு தயாராகிறார்கள்.
நேர்மையும் நியாயமும். அவர் அல்-அமீன் தான், அவர் அஸ்ஸாதிக் தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நேர்மையானவர். இந்த உலகத்தில் சின்ன விஷயத்துக்கு பொய் சொல்ல தெரியாதவர் மறுமை என்ற ஒரு விஷயத்திலே பொய் சொல்லுவார் என்று நினைக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நமக்கெல்லாம் கபரிலே என்ன நடக்குதுன்னு நம்முடைய கண்ணுக்கு தெரியாது. அவர் சொன்னாரே, இந்த கபரில் இப்பொழுது மலக்கு வருவதை நான் பார்க்கிறேன் என்றார்களே. ஒரு நாள் பிரயாணம் செய்கிற நேரம் கபரிலே வேதனை செய்யப்படுகிறது. ஒரு ஈச்ச மரத்துக்கு, அதாவது கொப்பை எடுத்து அதை பிச்சி வைத்தார்கள் ரசூலுல்லாஹ். வைத்து விட்டு சொன்ன, இது காயும் வரைக்கும் இவருடைய தண்டனைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். என்ன குற்றம் யார் ரசூலுல்லாஹ் செஞ்சார்கள்? என்ன குற்றம் செஞ்சார்கள்? சிறுநீர் கழித்து கழுவவில்லை என்றார்கள் ரசூலுல்லாஹ். அப்பொழுது நடைபெறுகிற தண்டனைக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இது உண்மையா பொய்யா? இந்த தல்கஸ்பிட்டில் எத்தனை பேரை நாம் அடக்கியிருக்கிறோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இவர்களுக்கு அவர்களுடைய கபர்கள் சுவர்க்க பூங்காவனையாக மாற்றப்படும். ஆனால் வேதனை செய்யப்படுகிறதா இல்லையா? அது உண்மையா பொய்யா? நாம் நம்பணும் என்று சொன்னால் பெருமானார் நம் முன்னாடி நிற்கிறார். பொய் சொல்லவே தெரியாத ஒருவரை 40 வருஷத்துக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுவத்தால் அந்த சமுதாயத்தில் வச்சு காட்டிட்டு பெருமானாரை தூக்குறான். இவரை பாருங்கள், இவர் பேசினால் நம்ப முடியுமா என்று கேட்கிறான். அவர் பேச ஆரம்பிக்கிறார். அதை மறுக்கவே முடியாது, அவர் பேசினதை தட்டவே முடியாது என்று நிரூபிப்பதற்கு இமாம்கள் கிதாப் எழுதியிருக்கிறார். தலாயிலு நுபுவா என்ற கிதாப் இமாம் பைஹக்கி அவர்கள் ஏழுமண்டால் உங்களுடைய பள்ளிவாசலில் ஹஸ்ரத்துக்கு சொல்லி அந்த பாடத்தை எடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஹதீஸை படிச்ச 1000க்கு மேற்பட்ட செய்திகள் அவர் கொண்டு வருகிறார். இவர் இறை தூதர் தான் என்பது, இவர் இறை தூதர் தான் என்று நிரூபிப்பதற்கு 1000க்கு மேற்பட்ட ஆதாரங்களை கொண்டு வருகிறார்.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله.